காய வச்சதெல்லாம் கூட எடுக்க முடியாது.
ஏய் வெண்ணிலா, உன்கிட்ட ஒன்று சொல்லணும்டி.
நான் தான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்னு இருந்தேன்.
நீ என்ன சொல்ற? நான் தான் முதல்ல சொல்லுவேன்.
நான் தான் சொல்லுவேன்.
நான் தான் முதல்ல சொல்லுவேன்.
நான் தான் சொல்லுவேங்கல்ல.
நான் தான் சொல்லுவேன். நான் தான் சொல்லுவேன்.
ஐயோ, நான் தான் சொல்லுவேன்னு.
நான் நான் தான் சொல்லுவேன். நான் தான் ஃபர்ஸ்ட் சொல்லுவேன்.
இல்ல, நான் தான் சொல்லுவேன், விடுங்க.
ஏய் நான் தான் சொல்லுவேன்.
ஏ இல்ல, நான் தான் சொல்லுவேன்.
நான் தான் சொல்லுவேன்.
நான் தான் சொல்லுவேங்கல்ல.
விடுடி. நான் தான் சொல்லுவேன்.
நான் தான் சொல்லுவேன்.
நான் தான் சொல்லுவேன். அட நான் தாண்டி சொல்லுவேன் முதல்ல.
நான் தான் சொல்லுவேங்கல்ல.
நான் தான் சொல்லுவேன்.
நான் தான் சொல்லுவேன்.
நான் தான் சொல்லுவேன்.
நான் தான் சொல்லுவேன்ட்டேன்.
நான் தான் சொல்லுவேங்கிறேன்.
நான் தான் சொல்லுவேங்கல்ல.
நான் தான் சொல்லுவேங்கிறல்ல.
நான் தான் சொல்லுதான் சொல்லுவேங்கல்ல.
நான் தான் சொல்லுவேன்.
நான் தான் சொல்லுவேன்.
நான் தான் சொல்லுவேன். ஏய் நான் தாண்டி சொல்லுவேன். நான் தான் நான் தான் சொல்லுவேன்.
ஐயோ, நான் தான் சொல்லுவேன்ல.
I very happy. Start music.
ஐயோ, கண்ணு மாதிரி நானே சொல்லுவேன்.
சொல்லுவேன்.
என்ன இங்க சண்டை?
என்ன
என்ன சண்டை?
என்ன இங்க சண்டை? என்ன இங்க சண்டை?
என்னது சண்டையா? என் சண்டைய நான் தான் சொல்லுவேன்னு சொல்றேன்.
நான் தான் சொல்லுவேன்னு சொல்றேன் சாமி.
ஒத்துக்க மாட்டேங்கிறேன். நான் தான் ஃபர்ஸ்ட் சொல்லுவேன்.
நான் தான் சொல்லுவேன்னு சொன்னேன்.
நான் தான் ஃபர்ஸ்ட் சொல்லுவேன்.
நான் தான் சொல்லுவேன்னு சொன்னேன்.
நான் தான் சொல்லுவேன்.
நீ சொல்ல, நான் சொல்லுமா அவங்க சொல்லுமா?
நான் தான் சொல்லுவேன்.
யாருமே சொல்ல வேணாம்.
நான் தான் சொல்லுவேன் ஃபர்ஸ்ட்.
யாருமே எதுவுமே சொல்ல வேணாம்.
ஏன் நீ சொல்றத கேட்க மாட்டேன்.
நான் சொல்றது முதல்ல கேளுங்க.
நான் சொல்றது நீ முதல்ல கேளு.
அதெல்லாம் இல்ல, நான் தான் சொல்லுவேன்னு சொல்லு.
நான் தான் முதல்ல சொல்லுவேன்.
அதெல்லாம் இல்ல, நான் தான் சொல்லுவேன்னு சொல்லு.
நான் தான் சொல்லுவேன். நான்
சொல்.
நீங்க யாருமே சொல்ல வேணாம். முதல்ல சொல்லி தொலைங்க. முதல்ல
என்னடி இவ யாருமே சொல்ல வேண்டாம் சொல்லி தொலைங்கின்னு வேற சொல்றா.
ஆமா, உங்களால சேர்ந்தா அவளும் மெண்டல் ஆயிட்டான்.
என்ன மெண்டல் ஆயிட்டாளா இவ?
ம்,
என்னடி பக்கத்துல வாமா. இது என்னடி செம்பருத்தி பூ தலையில வச்சுட்டு வந்துக்கிறா? ஏ பாப்பா, உனக்கு பூ கிடைக்கலையா?
செம்பருத்தி பூ தான் கிடைச்சதா, அதை வச்சுட்டு வந்தேன்.
சத்தமா பேசு,
நல்லா தானே இருக்குது.
செம்ப
சத்தமா பேசணும், கேட்காதாங்க.
செம்பருத்தி பூ தான் இருந்துச்சு, வச்சுட்டு வந்தேன்.
இப்ப செம்பருத்தி பூ வச்சு தெரியுதா?
வேணா நீங்களும் ஒன்று சொருவிக்கோங்க.
நல்லா தானே இருக்குது.
பாத்தியா என்னையும் சொல்லி சொல்ற கொண்டா. இவளுக்கு சரி உள்ள, இவளுக்கு தான் நல்லா இருக்கும். பத்து பொறுத்த பக்காவா இருக்கும் இவளுக்கு தான். சரி, என்ன
உங்களுக்கு தான் முதல்ல சொல்லி விடணும்.
என்ன சொல்ல போற? என்ன சொல்ல போற?
இப்படி வச்சிருக்கிறீங்க.
அப்ப
என்னதான் சொல்ல வந்தீங்க சொல்லி தொலைங்க.
நான் தான் ஃபர்ஸ்ட் சொல்லுவேன்.
நான் தான் சொல்லுவேன்ட்டேன்.
நான் தான் சொல்லுவேன்ட்டேன்.
நான் தான் சொல்லுவேன்ட்டேன்.
நான் தான் சொல்லுவேன்.
சோ சொல்லி தொலைங்க. நீங்க என்ன சொல்லுங்க?
அது ஒண்ணும் இல்லடி, என்ன சமைச்சேன்னு கேட்கலான்ட்டு வந்தேன்.
என்ன காலையில் டீ வைக்கிறதுக்கு போனேன்னா சர்க்கரை இல்லை, அதை தான் இவங்கிட்ட சொல்லலான்னு வந்தேன்.
ஐயோ என்னடி இப்படி கார்த்து போயிட்டு போயிட்டா? சின்ன
மூஞ்சி மேல துப்பாமட்டால அப்படி துப்பிட்டு போயிட்டாங்கன்னு சந்தோஷப்படுங்க.
சின்ன பிள்ளைங்களுக்கு கூட தெரிஞ்சிருக்கு நாம பண்ற கூத்து என்னங்கிறது.
நீங்க பண்ற கூத்துன்னு சொல்லுங்க. சரி, அதெல்லாம் இருக்கட்டும், அந்த சண்டையே விட்டுருங்க.
ஆ
நேத்து ஒரு குறிப்பு சொன்னீங்கல்ல, இன்னைக்கும் ஒண்ணு சொல்லுங்க.
ஆமா.
பக்கத்தாலெல்லாம் பார்த்துட்டு கேக்குறாங்க அந்த மாதிரி சொல்ல சொல்லி.
ஆ அப்படியா? சரி வா உக்காரலாம். இங்க வா, இங்க உக்காரல வா.
எங்க
வெயில் காய்ச்சதுடி வாடி.
ஆ மொத்தம் பெருசா ஒண்ணு ஆப்பு சொறி விட்டீங்க.
ஆமா ஆமா, பெருசா செருவிட்டாங்க.
ம் ம்
உனக்கு. அதாவது வந்து பங்குனி வெயில் பல்ல கடிக்குது.
ஆ
வெயிலில் ஒரு பத் ஒரு அஞ்சு நிமிஷம் நிற்க முடியல. பார்த்தியா?
ம்
பார்த்தீங்கன்னா முடி உங்களுக்கு நீளமாக வளரணும்னா, இப்போ நான் வந்து ஹேர் ஷீட்டிங் பண்ணதுனால கொஞ்சம் முடி நிறைய கொட்டிருச்சு. இதுக்கு முன்னாடி முடி நல்லா இருந்துச்சு. இதுக்கு என்ன யூஸ் பண்ணணும்னா கருஞ்சீரகம், வெந்தயம். இதை வந்து கருஞ்சீரகத்தை வந்து தனியாக ஒரு நூறு கிராம், வெந்தயம் ஒரு நூறு கிராம், இது தனியாக ரெண்டையும் மிக்சியில் மிக்சியில் நல்லா அரை நல்லா பொடி பொ நல்லா பொடி பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து தேங்காய் எண்ணெய் உங்களுக்கு தேவைங்கிறப்ப, அதாவது கம்மியாக வச்சுக்கோங்க. இப்போதைக்கு ஒரு கால் லிட்டர் எண்ணெய் வாங்கிக்கோங்க. நல்லா ஒரு பெரிய சட்டியில் ஊற்றி நல்லா முட்லி வர அளவுக்கு, அந்த பபுள்ஸ் வரும்ல, அந்த அளவுக்கு வரும்போது இதில் பெரிய ஸ்பூனில் இதில் ஒரு ஸ்பூனு, அதில் ஒரு ஸ்பூனு. அதாவது இப்போ வெந்த வெந்தயத்தை பொடி பண்ணி வச்சுக்கிறோம்ல, அதுவும் கருஞ்சீரகமும் அதில் ஒரு ஸ்பூன் இதில் ஒரு ஸ்பூன் போட்டு ஒரு பத்து செகண்டு, அதுக்கப்புறம் இங்கே அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊறணும். அடுத்த நாள் காலையில் ஒரு பாட்டில் எடுத்து வச்சு வடித்து அதை இது பண்ணி வச்சுக்கோங்க. அதை நீங்கள் டெய்லி தேய்ச்சி வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மூணு மாதத்துக்கு அப்புறம் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். என்ன வெண்ணிலா, போதுமா இன்னைக்கு டிப்ஸு?
ம் போதும் போதும்.
ஓகே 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 சொந்தங்களே, நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.